இப்ப எல்லாருக்கும் பிறக்கிற தேதி தெரியும், வாழ்றோம். இறக்குற தேதி தெரியுமா? தெரியாது. டேட் ஆஃப் பர்த் தெரியும், டேட் ஆஃப் டெத்து யாருக்காவது தெரியுமா? தெரியாது. சரி, அப்படியே சொல்லி அனுப்பிடுறார் கடவுள். இத்தனாம் தேதி வந்துறியா அப்படின்னு வருவானா எவனாவது? இல்ல அவன் அவனுக்கு தேதியை சொல்லி விட்டோம்னு வச்சுக்கோங்க, முதுகுலயே தேதியை போட்டு விட்டுறாங்க. சந்தோஷமா இருப்பானா? இறந்த தேதி, இறக்க போற தேதி தெரிஞ்சுன்னா எவனுமே சந்தோஷமா இருக்க முடியாது. ஆனா அதுல சில பேர் சந்தோஷமா இருப்பாங்க. எப்படி தெரியுமா? நானாவது பிப்ரவரி, நானாவது டிசம்பர் 12வது மாசம் சாகுறேன். ஆனா அவன் பிப்ரவரிலேயே போயிருவான், 2வது மாசம். அப்புறம் என்ன செய்வாங்க? மெச்சில் நின்று ஒவ்வொருத்தன் தேதியா சொல்லுவேன். அந்த ஆகஸ்ட் 7 போறேன் பாரு, இந்த நவம்பர் 6. அப்புறம் அவன் வீட்டுல போய் கேட்பாங்க, அப்புறம் கிளம்பலாம் இன்னைக்கு உங்க தேதி அப்படிம்பாங்க. அவன் போறேன் போகாம இருக்கான், அதுக்கு என்ன செய்யறது? அதனால இந்த சந்தோஷமெல்லாம் எல்லா இடத்துலயும் இருக்கணும். குடும்பத்துல பார்த்தோம், அப்பா பையனுக்கு பார்த்தோம். காதலிக்கிறப்ப நிறைய நகைச்சுவைகள் உண்டு, அதெல்லாம் தொகுத்து பார்க்கலாம். எப்படின்னா விதவிதமா காதலிப்பான் சில பேர். ஒருத்தன் இங்கிலீஷ்ல பேசலாம்னு நினைச்சான். அந்த பிள்ளை இவனோட பேசிக்கிட்டு இருந்துச்சு. இவன் I love you அப்படின்னா அந்த பிள்ளைகிட்ட, அது உடனே I love you two அப்படின்னுச்சு. TOO டூன்னா உன்னை காதலிக்கிறேன், நானும் உன்னை காதலிக்கிறேன். இவன் பார்த்தேன் டூன்னு சொல்லிருச்சு. I love you 3 அப்படின்னா ஒன்னு கூட சொல்லுவோம் அப்படின்னு. காதலிக்கிறப்ப சில பேருக்கு அவ்வளவு இனிமை உண்டு. அப்படி அற்புதமா காதலிப்பாங்க. காதலிக்கிற காலத்துல எதை பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கும். அந்த காதலி இருக்கிற தெருவை பார்த்தாலே சிரிப்பாங்க சில பேர். தெய்வலோகமா இருக்கு அப்படிமா. அங்கிருந்து ஒரு கிழவி வேலைக்காரி இறங்கி போகும், என்ன அழகு அப்படிமா. அந்த வீட்டு நாய் குலைச்சா கூட லவ்னு குலைக்குது அப்படிமா. நாய் லொல்லுன்னு தான் குலைக்கும், ஆனா இவனுக்கு லவ்னு குலைக்கிற மாதிரி தெரியும். காதலிக்கிறப்ப அத்தனை வகையான இனிமையெல்லாம் அவனுக்கு இருக்கும். இன்னும் சில பேர் ரொம்ப கிறுக்குத்தனமாலாம் காதலிப்பான், ஆனாலும் அவனுக்கு அது மகிழ்ச்சியை தரும். இதுவும் நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி இப்ப சினிமா பார்க்க போறோம். தமிழ் சினிமாக்கள்ல வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்தோம்னா நிறைய நல்லா இருக்கும், நம்பவே முடியாது. ஆனாலும் அதை நம்ம பார்ப்போம். சண்டை காட்சி இருக்கு பாருங்க, தமிழ் சினிமா மாதிரி எவனும் எடுக்க முடியாது. நான் இப்போ ஒரு படம் பார்த்தேன். அதில் ஒரு கதாநாயகன் எதிர்த்தாப்புல இருக்கவனே எத்துறான். எப்படி எத்துவோம்? காலை தூக்கி எத்துவோம், இவ்வளவுதானே. அவன் அப்படி எத்தலை, ஏன்னு மேலே போய் 3 பல்ட்டி அடிச்சு கீழே வந்து அவனை எத்துனான். அதுக்குள்ள அவன் போயிட்டான், என்ன பண்றது? எத்தனை இருந்தா நேரம் இருக்குன்னா எத்துவாங்க, அவ்வளவுதானே. இவன் மேலே போயிட்டு கீழே வர்றதுக்குள்ள என்ன செய்வாங்க? நம்பவே முடியாத படம் சில இருக்கு. எப்படின்னா, கதாநாயகி ஒரு படத்துல லண்டன்ல படிச்சுட்டு வர்றா. கதாநாயகன் உட்காந்து ஒர்க் ஷாப்ல நட்டு கழட்டிக்கிட்டு இருக்கான்.
இவ முதலாளி மக, அப்படித்தான் யோசிப்பாங்க கதை. அங்கிருந்து வந்தவ இவன் நட்டு கழட்டுறதை பாக்குறா, அப்படி அசந்து போறா. இவனை மாதிரி நட்டு எவனும் கழட்ட மாட்டாங்க. அப்ப இவனையே காதலிப்போம். இப்படி எங்கேயாவது இருக்குமா? சொல்ல முடியாது. சரி, சினிமா தான் அப்படி மோசமா இருக்குன்னா டிவி பாக்குறோம், அதுலயும் சில விஷயம் நமக்கு புரிய மாட்டேங்குது. வித்தியாச வித்தியாசமா கேள்வி கேட்கறாங்க, பதில் சொல்றாங்க. எதிரொலின்னு ஒரு நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க. அந்த நிகழ்ச்சியில ஒருத்தர் எதுக்கு எடுத்தாலும் பதில் சொல்லுவார், என்ன கேள்வி கேட்டாலும் சரி. அவர் சொல்றதை கிண்டல் பண்ணி காலேஜில் நாடகம் போட்டாங்க ஒரு தடவை. ரெண்டு பையன் பேசுறான் எதிரொலி மாதிரியே. ஒருத்தன் கேள்வி கேட்கிறான், ஐயா எங்கள் வீட்டு டிவி கோடு கோடா தெரிகிறது, காரணம் என்ன? அதுக்கும் பதில் சொல்றேன் அவன். நேயர்களே, டிவியில ரெண்டு வகை இருக்கு, ரூல்டு டிவி, அன்ரூல்டு டிவி. நீங்க வந்து ரூல்டு டிவி வாங்கிட்டீங்க, அதனால அப்படித்தான் தெரியும், போய் அன்ரூல்டு டிவி வாங்கிட்டு வாங்க. இன்னொருத்தன் சொல்றான், எங்க வீட்டு டிவி விட்டு விட்டு தெரியுது. உடனே இவன் சொல்றான், அப்படியா, நீங்க இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கியிருக்கீங்க, போய் ஒழுங்கா பணத்தை கட்டுங்க, டிவி ஒழுங்கா தெரியும் அப்படின்னா. அதே மாதிரி அதுல வரக்கூடிய விளம்பரங்கள் தாங்க முடியல. இப்ப சமீபத்துல பார்த்தேன், இந்த ஒரு மாமியார் மருமகளும் பேசிக்கிடுவாங்க. மாமியார் சொல்லுவா, மருமக பொண்ணே ஏரியல் சோப்பு போடு, மருமக வேண்டாம் அப்படிம்பால. இதை கிண்டல் பண்ணி போட்டாங்க நாடகம், நல்லா இருந்துச்சு. எப்படி ஒரு பையன் உட்காந்துருக்கான், அவன் தான் மருமக. அங்கிட்டு மாமியார் நின்று அவன் ஒரு பையன் சொல்றான், மருமக பெண்ணே சேலைக்கு சோப்பு போடு, தேவையில்லத்த சொட்டு நீளம் போடு, தேவையில்லத்த ஏரியல் சோப்பாவது போடு, வேண்டாத்த ஏன்னு கேட்கிறா மாமியா. இது உங்க சேலத்தை அப்படிங்கிறா. உங்க சேலைக்கு எதுவுமே போட வேண்டியதில்லை. அது எப்படி? ஏன்னா நமக்கு விளம்பரத்தை கேட்க கேட்க எரிச்ச தாங்க முடியல. கால மாற்றத்தை நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படியெல்லாம் இதெல்லாம் நம்ம கேட்கிற மாதிரி ஆயிருச்சு. கால மாற்றத்துக்கு ஒரு 2-3 உதாரணம் மாத்திரம் சொல்றேன் கேளுங்க. அந்த காலம் மாதிரி இந்த காலத்துல இல்லைன்னு அடிக்கடி சொல்லுவோம். பெரியவங்ககிட்ட கேட்டோம்னா அப்படி சொல்லுவாங்க. ஒரு பெரியவர் சொல்றாரு, அதெல்லாம் அந்த காலம் யா அப்படிம்பாரு. நான் அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஒரு வித்தியாசம் சொல்றேன் பாருங்க. முன்ன உரல் அப்படியே இருக்கும், மேல குளவி சுத்தும். இது அந்த காலம். இந்த காலத்துல இதை மாத்தி விட்டாங்க, குளவியை நிப்பாட்டி உரலை சுத்த விட்டாங்க. அதுக்கு பேரு கிரைண்டர். முன்னெல்லாம் அடி வாங்கினவன் தான் ஓன்னு கத்துவாங்க, அது அந்த காலம். இப்ப அடிக்க போற ஊடு ஊழையிட்டு அவனை குத்துறான், இது கராத்தேன்னு வச்சிருக்காங்க. இது இந்த காலம். ஒரு நண்பரை பார்க்க போயிருந்தேன், வெளியே உட்கார்ந்து இருந்தார் ராத்திரி 9 மணிக்கு. உள்ள பாக்குறேன், மெத்தையில நாய் எடுத்து தூங்குது. இவர் அங்கிட்டு இங்கிட்டு பாத்துக்கிட்டே இருக்காரு. என்னன்னு கேட்டேன். 5000 ரூபா ஓட்டு வாங்கின நாய் எவனா தூக்கிட்டு போயிருவாங்க, அதனால நான் வெளியே உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. நாயை வெளியே கட்டி போட்டு நம்ம படுத்திருந்தது உள்ள, அது அந்த காலம். நாயை படுக்க வச்சுட்டு நம்ம வெளியே உட்காந்துருக்கிறது இந்த காலம். இதுக்கு மேல ஒண்ணு பார்க்கலாம். லிரில் சோப்பு விளம்பரத்துல ஒரு பெண்ணு அருவியில குளிப்பா. லைபாய் சோப்பு விளம்பரத்துல ஒரு ஆம்பளை ரூம்குள்ள குளிப்பான். ரூம்குள்ள குளிக்க வேண்டிய பொம்பளை அருவியில போய் குளிக்கிறா. அருவியில குளிக்க வேண்டிய ஆம்பளை ரூம்குள்ள ஓட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கால மாற்றத்துல நம்ம சந்திக்கிறது. அதனால வகை வகையான நகைச்சுவைகள்லாம் இருக்குது. நகைச்சுவையினுடைய உச்சம் என்ன அப்படின்னா, சினிமாவுக்கு போறதை நீங்க பாத்தீங்கன்னா அதுதான் சிறப்பா இருக்கும். எல்லாரும் சினிமா பார்த்துருப்போம், சினிமா நகைச்சுவை இல்லை. சினிமாவுக்கு போறவனை பாருங்க, அதான் உலகத்திலே சிறந்த நகைச்சுவை. இப்ப மத்தியான நேரத்துக்கு போறோம், வேகமா சைக்கிள்ல வருவான் சில பேர். சைக்கிள் அப்படி மூலையில தள்ளி விட்டுட்டு ஓடி போய் டிக்கெட் கவுண்டருக்குள்ள கையை கொடுப்பாங்க. ஒரு ஆளு தான் உள்ள கையை கொடுக்க முடியும், 6 பேர் கொடுத்து அப்படியே திருவாங்கி உள்ள. அப்புறம் டிக்கெட்டை வாங்கிட்டு வேகமா ஓடுவான். ஓடி அந்த தேட்டர்ல போய் ஸ்கிரீனை பட்டாரம் திறந்து பேசாம நிப்பாங்க அப்படியே. ஏன்னா நல்ல வெயில்ல வந்திருப்பான், உள்ள இருட்டா இருக்கும், என்ன நடக்குதுன்னு தெரியாது. அன்னைக்கு ஒருத்தன் சொல்றேன், சினிமாவை காணா அப்படிங்கிறான். படம் அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, இவன் இங்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கான். இப்ப இடம் தேடி போவாங்க. வெறும் தரையில சில பேர் படி மாதிரி நடந்து போவான், அப்படி இப்படி. இன்னும் சில பேர் டமார் டமார் விழுந்து எல்லாரையும் தொட்டு கும்பிட்டுட்டே போவாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டவே மாதிரி. இன்னும் சில பேர் நேரா போக மாட்டான், நம்மகிட்ட வந்து நின்று நம்ம மூக்கை தடவி பார்ப்பாங்க, ஆள் இருக்கா அப்படின்னு கேட்பான். என்ன கொடுமை பாருங்க, மூக்கு இருந்தா ஆள் இருக்க மாட்டானா? நமக்கு எது கோவம் வரும்னா அவன் நம்மளை ஆளான்னு கேட்டதுக்கு இல்ல, அதுக்குள்ள 2 சீனை மறைச்சு விட்டான். இப்ப எல்லாம் தமிழ்நாட்டுல சீன்னு கூட சொல்ல முடியல, அதுக்கு வேற அர்த்தம் வச்சிருக்காங்க. ஒரு நாள் நான் வகுப்புல பாடம் நடத்துறப்ப சங்க இலக்கியத்தில் ஒரு சீன் அப்படின்னு ஒருத்தன் என்னை கும்பிட்டான். அதுலயே ஒரு சீன் இருக்காயா அப்படின்னா. அப்புறம் இது ஏதோ விவகாரமான வார்த்தை அப்படின்ட்டு அதுல இருந்து நான் சொல்றது இல்லை. இவன் இந்த மூக்கை தடவி பார்த்தான் பாருங்க, அவன் எல்லா இடத்துலையும் ஒவ்வொருத்தனா தடவி பார்த்துட்டு கடைசி சேருக்கு போய் டொம்முன்னு விழுவேன் அப்படியே. ஏன்னா கடைசி சேர் பெரும்பாலும் சேரா இருக்காது, கம்பி தான் வச்சிருப்பாங்க. கீழே விழுந்தோடனே பக்கத்தாள் கேட்பாரு, என்ன சார் விழுந்தீங்க போல் இருக்கு அப்படிம்பாரு. அவன் பாட்டுக்கு படத்தை பார்க்க வேண்டியதானே. இந்த விழுந்தா ஒருத்தன் பார்த்தா என்ன கஷ்டம்னா, விழுந்தா கூட பரவாயில்ல, ஒருத்தன் பார்த்துட்டான்னு வைங்க, சொல்லி சொல்லியே கொண்டு விடுவாங்க நம்மள. சாரோட நல்ல மனுஷன் டுமீல் விழுந்தார் அப்படிமா. இன்னும் சில பேர் தொவுக்கடின்னு விழுந்தாருமா. இன்னும் சில பேர் தேவையில்லாத ஞாபகம் வச்சு நம்மளை கொல்லுவாங்க. ஒரு நாள் நான் காலேஜ் விட்டு வந்தேன், ஒரு 2 பேர் என்னை சந்திச்சான். ஒருத்தன் சொன்னா, அவங்கள நான் பார்த்துருக்கேன் அப்படின்னா. சரி, அதாவது பட்டிமன்றத்தில் பார்த்துப்பான் போட்டுக்குன்னு, எங்க பார்த்தா அப்படின்னு. நம்ம 2 பேரும் ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்டப்ப உங்களுக்கு கூட பாயசம் ஊத்தான் போனாங்கல்ல, என்ன உலக புகழ்பெற்ற சம்பவமா இது சொல்லிட்டு பக்கத்து ஆள்கிட்ட சொல்றேன், பாவம் சாருக்கு பாயசம் ஊத்தான் போயிட்டாங்க. அந்த மடையை அதுக்கு மேல அப்படி இருக்கான். அப்படி நம்ம விடக்கூடாது சார், பாயசம்லாம் கிடைக்காது சார், அது இனிப்பா இருக்கும் சார். எனக்கு அவனை மூஞ்சில குத்தலாம் போல இருந்தது. கீழே விழுந்தவன் என்ன செய்வான்னா, ஒரு வழியா ஏறி சேர்ல உட்காந்து பக்கத்தாள்கிட்ட கேட்பான், அப்பதே படம் போட்டாங்களா? இவன் அவனுக்காக சொல்லுவான். 2 பேரும் சேர்ந்து அடுத்த ஆள்கிட்ட கதை கேட்பாங்க. எவனையும் எவனும் படம் பார்க்க விட மாட்டான் சில பேர். கிராமத்துல பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். கதாநாயகி வில்லன் தூக்கிட்டு போவேன், தர டிக்கெட்ல உட்காந்து பாத்துக்கிட்டு இருப்பாங்க. கதாநாயகன் பின்னாடி விரட்டி வருவேன், அவன் குதிரை அங்கிட்டு திரும்பிரும்ல, இவங்க இங்கிட்டு இங்கிட்டு அப்படிம்பாங்க.
சொல்லி இவங்க தான் பாதை காட்டுற மாதிரி இங்கிட்டு போ இங்கிட்டு அப்படின்னா கத்துவாங்க. அதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் படம் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு படம் தான் பார்த்து வருவாங்க, ஆனா ஆளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு போவாங்க. படம் ஒண்ணுதான், கதை பின்னி எடுத்துருவாங்க. அன்னைக்கு ஒருத்தன் சொல்றேன், கடைசியில் அவன் செத்து போனேன் அப்படின்னா. இவன் சொன்னான், சும்மா இரு சாகலை, கடைசியில் அவன் எந்திரிச்சு வந்தான் பாரு அப்படின்னா. எந்திரிச்சு வந்தவன சொல்றியா, அவன் தேட்டருக்காரன்டா அப்படின்னா. இவங்க படம் எப்படி பாக்குறாங்க பாருங்க. இன்னும் சில பேரு படம் பார்க்குறப்ப அவனுக்கு அது என்னன்னே புரியாது, சந்தோஷமா இருப்பாங்க. நான் ஒரு இங்கிலீஷ் படத்துக்கு போயிருந்தப்ப பார்த்தேன், எடுத்த உடனே ஸ்டாரிங்னு போட்டாங்க, நடித்தேன்னு அர்த்தம். உடனே கைதட்டு பின்னிட்டான் அவன், விசில் அடிச்சான் அப்படியே. என்னடான்னு கேட்டேன், இந்த ஆள் எல்லா படத்துலயும் வருவேன் அப்படின்னா. ஸ்டாரிங் அவன் ஒரு நடிகர் நினைச்சிருக்கான். அதே மாதிரி இங்கிலீஷ் படம் பார்த்து ஒருத்தர் ரொம்ப அருமையா வந்து நம்மகிட்ட சொன்னான், இங்கிலீஷ் படம்னா இங்கிலீஷ் படம் தான் சார் அப்படின்னா. என்னடான்னு கேட்டேன், சின்ன பையனோட இங்கிலீஷ் பேசுறேன் அப்படின்னா. இங்கிலீஷ் படத்துல சின்ன பையன் இங்கிலீஷ் பேச மாட்டானா? அது அவன் தாய்மொழி இல்லை, அது நமக்கு தமிழ் படமே பார்க்க தெரியாது. நான் ஒரு படம் பார்த்தேன், அதில் எடுத்தோடனே எழுத்து, பாட்டு, டான்ஸு மூணும். டான்ஸ் ஆடிக்கிட்டே பாட்டு பாடுறா ஒருத்தி, அப்போ ஒரு எழுத்து போடுறாங்க. நான் பக்கத்தாள்கிட்ட சொன்னேன், இங்கே பாருங்க, இப்படி பாட்டு டான்ஸு எழுத்தெல்லாம் போட்டா எப்படி படம் பார்க்க முடியும், எப்படி பேர் வாசிக்க முடியும்னு. அதுக்கு பக்கத்தில் இருக்கவன் சொல்றேன், நேற்று இப்படி தான் செஞ்சாங்க அப்படின்னா. அவன் என்ன நினைச்சிருக்கான், எழுத்து ஆப்ரேட்டர் ஓடுறாரு போல் இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கான். படம் ஓடிட்டு இருந்துச்சு, ஒருத்தன் நல்லா வெத்தலை வாக்கு போட்டிருந்தான். எந்திரிச்சு போய் துப்புனா படம் போயிடும். துப்பாம இருக்க முடியல. பக்கத்தால் அப்படி கூப்பிட்டான், இது எங்க அப்படின்னா, அதாவது வாயை காமிச்சு எங்க துப்புறது அப்படின்னா. அவன் சொன்னா, எதுக்கு வெட்டியா போய் வெளியே துப்புற, படம் போயிடும், உன் பக்கத்துல உட்காந்துருக்கேன் பையில துப்பி விடு அப்படின்னா. அதுக்கு அவன் சொன்னான், ஐயோ அவன் அடிப்பேன் அப்படின்னா. என்ன அடிப்பாங்கிற, நான் அரை மணி நேரமா உன் பையில தான் துப்புறேன், நீ என்ன அடிச்சியா? ஏன்னா படம் ஓடிக்கிட்டு இருக்கப்ப கொலையே நடந்தாலும் சில பேர் கவலைப்பட மாட்டாங்க, அது அவங்க இயல்பு. நான் எதுவா இருந்தாலும் இன்னொரு ஆளை கோபமா பழி வாங்கினா நல்லா இருக்கும். ஒன்றும் வேண்டாம், ஒருத்தன் விடிய விடிய கள்ள நோட்டு அடிச்சிருக்கான். ராத்திரி பகல அடிச்சு காலையில பாக்குறேன் முழு 15 ரூபா நோட்டு அடிச்சுட்டான். 20 ரூபா இருக்கு, 50 ரூபா இருக்கு, 100 ரூபா இருக்கு, 500, முழு 15 ரூபா நோட்டு கேள்விப்பட்டிருக்கோமா? சரி எப்படா மாத்துறதுன்னு பார்த்தேன். கிராமத்துல ஒண்டி கொடுத்தா வாங்கிடுவாங்க அப்படின்ட்டு அந்த 15 ரூபா எடுத்துட்டு கிராமத்துக்கு போனேன். அங்கிட்டு இருந்து ஒரு கிராமத்துக்காரன் வந்தான். என் பைக்குள்ள வச்சுக்கிட்டே சொன்னான், 15 ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா அப்படின்னா. அதுக்கு அவன் பதிலுக்கு கேட்டான், 1 ரூபா குறையா இருந்தா பரவாயில்லையா அப்படின்னா. சரி வந்த மட்டுக்கு லாபம்ட்டு குடு அப்படின்னா. இவன் முழு 15 ரூபாய் எடுத்து கொடுத்தான். அவன் பதிலுக்கு என்ன செஞ்சான், முழு 7 ரூபா 2 நோட்டை கொடுத்துட்டு போயிட்டான்.
அதாவது அவன் இவனை தேடிக்கிட்டு இருந்திருக்கான். எப்படி எத்தனைக்கு எத்தனை உலகத்துல இருக்கும். அதே மாதிரி சில சமயம் இந்த இங்கிலீஷ் தெரியாட்டு ரொம்ப சிரமப்படுவோம், அதெல்லாம் உண்டு. எப்படின்னா சர்தார்ஜியில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஜோக்கெல்லாம் சொல்லுவாங்க. தாடி வச்சிருப்பாங்க அவங்க, இதை வச்சுக்கிட்டு நிறைய சொல்லுவாங்க. ஒரு சர்தார்ஜி ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு இருந்தாராம். அமெரிக்கக்காரன் ஒருத்தன் வந்திருக்கான், உட்காந்துருக்கான் அவன் பக்கத்தில். அமெரிக்கக்காரனுக்கு தயிர் கொண்டு வந்து வச்சாங்க. அவனுக்கு அது என்னன்னு தெரியல, தயிர்னா என்னன்னு தெரியல. ஏன்னா அமெரிக்கால எல்லாம் யோகார்ட்னு டின்னில் தான் கொடுப்பாங்க. இவனுக்கு கிணத்துல ஊற்றி வச்சோன்னே புரியல. என்ன பண்ணா அந்த சர்தார்ஜி கூப்பிட்டு இப்படி காமிச்சு, what is this அப்படின்னா தயிரை காமிச்சு. சர்தார்ஜிக்குன்னு தெரியல எப்படி சொல்றதுன்னு. அவர் என்ன பண்ணாரு, பால் இருக்கும் பாருங்க, பால் குடிக்கிற பால், அதை காமிச்சு this is that is அப்படின்னாரு. அதான் இதுதான் இது ஆகுது அப்படின்னாரு. அவனுக்கு புரியல, நல்லா விளக்கமா சொல்லு அப்படின்னா. உடனே அவன் விளக்கமா சொன்னாரு Sardarji, this is sleeping full night, tomorrow that is அப்படின்னாரு. அதாவது உர ஊத்தி வைப்போம்னு சொல்லுவோம்ல, அது விடிய விடிய தூங்குச்சுன்னா மறுநாள் தயிராயிரும்னாரா. அதுக்காக இது மாதிரி அந்தந்த பகுதியில் வரக்கூடிய ஜோக்குகளை நிறைய சொல்லலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எது ஜோக் ஆகுதுங்கிற மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஜோக்கு எப்படி ஜோக் ஆகுதுங்கிறத மாத்திரம் சொல்றேன். இப்ப கல்லூரி மாணவர்கள் சினிமாவுக்கு போனாங்கன்னா சினிமா பார்க்குறாங்களோ இல்லையோ, எவனையும் பார்க்க விட மாட்டாங்க. அது அவங்க லட்சியம். இது அவங்களுடைய லட்சியத்தோட போவாங்க. ரெண்டு பேர் கல்லூரி மாணவர்கள் படத்துக்கு போயிருக்காங்க. போய் உட்காந்தா மாடியில் உட்கார்ந்து இருந்திருக்காங்க. மேல இருந்து ஆபரேட்டர் ரூம்ல இருந்து லைட் அப்படி போகுது அவங்கள கிராஸ் பண்ணி. இவங்களுக்கு முன்னாடி ஒரு மொட்டை மண்டை ஒருத்தர் உட்காந்துருந்தான். அப்பதான் பழனிக்கு போயிட்டு வந்திருப்பான் போல இருக்கு. பல பல பலன்னு மின்னுது மண்டை. வழக்கமா நமக்கு இந்த மொட்டை மண்டையை பார்த்தா பொறுக்காது. லேசா அப்படி தட்டி, லேசா தடவி, இப்படி ஒரு கொட்டு கொட்டி, பானை எங்க வாங்கினது அப்படின்லாம் கேட்போம். என்ன பண்ணா பக்கத்துல இருந்தவனை கூப்பிட்டு லைட் அடிக்கிற அந்த மண்டையை காமிச்சு, இந்த பாரு 20 ரூபா பந்தயம், நீ போய் அந்த மொட்டை மண்டையில சத்துன்னு ஒரு அடி அடிக்கணும், ஆனா பதிலுக்கு ஒண்ணு அவன் வையக்கூடாது, சரியா? அவன் சரின்ட்டான். இங்க இருந்து எந்திரிச்சு போனான். அவனை போய் ஓங்கி அடிச்சான். ராமசாமி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டான். அந்த மொட்டை திரும்பி, என் பேர் ராமசாமி இல்லையே அப்படின்ச்சு. ராமசாமி இல்லையா? சரி சரி சரி, நீங்க படம் பாருங்க, நான் ராமசாமியாக்கு நினைச்சேன், நீங்க படம் பாருங்க. திரும்பி வந்தான். எப்படி அடிச்சனா? கூடு 20 ரூபா. இந்த 20 ரூபா கொடுத்தவனுக்கு பெரிய வயிற்றுச்சே, ஏடா ரெண்டு பேரும் கட்டி உருள் வாங்கின்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சே, இந்தா இன்னும் 25 ரூபா பந்தயம், அதே மொட்டையை போய் அடிக்கணும், ஆனா உனக்கு என் பதிலுக்கு வையக்கூடாது. இவன் சரின்ட்டான். திரும்பி போய் அந்த மொட்டையை சத்துன்னு அடிச்சான். அவன் பயத்தோட திரும்பினான். நீ ராமசாமி இல்லேன்னு சொன்னா விட்டுருவானா நானு?
நீ ராமசாமி தான். அவன் நான் சத்தியமா ராமசாமி இல்லையா அப்படின்னா. அப்ப ராமசாமி இல்லையா நீ? சரி சரி நீ படம் பாரு. திரும்பி வந்தேன். எப்படி அடிச்சனா? 25 ரூபா விடு வாங்கிட்டான். இதுக்குள்ள இடவேளை விட்டாங்க. அந்த மொட்டை பார்த்தான், இங்கே உட்காந்து அடிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு 5 ரூபா தள்ளி முன்னாடி உட்காந்துட்டான். இதுக்குள்ள அந்த 45 ரூபா இழந்தவனுக்கு பெரிய வயித்தெரிச்சல். என்னடா இது, ஒரு நிமிஷத்துல என் பாட்டுக்கு ஜெயிச்சுட்டானே. திருப்பி உள்ள வந்தாங்க. இந்தா 100 ரூபா பந்தயம், எங்க அந்த மொட்டைய? அந்த உட்காந்துருக்கான். திருப்பி அவனே போய் அடிக்கணும். அவன் உன்னை பதிலுக்கு வைக்கக்கூடாது. இவன் சரின்ட்டான், 45 ரூபா ஜெயிச்சவன். நேர போய் அவனை ஓங்கி அடிச்சான்ல, அழுகாத குறையா திரும்பினான். இவன் சொன்ன, ராமசாமி நீ இங்கே உட்கார்ந்து இருந்திருக்க, நான் நீ நினைச்சா அவனை போட்டு அடிச்சு விட்டேன் அப்படின்னா. இப்ப என்ன புரியுதா? ராமசாமியே இல்லாத ஒரு மொட்டைய அவனை அடி அடின்னு அடிச்சு 145 ரூபா ஒருத்தன் சம்பாரிச்சிருக்கான்னு சொன்னா, ஒரு ஜோக்குங்கிற விஷயத்த எப்படி வேணாலும் கொண்டு வரலாம். நல்லா சிரிச்சு பாருங்க, எல்லா வகையான நோயும் நம்ம உடம்புல இருந்து போயிடும். யோசிச்சு பாருங்க, 80 வயசாகியும் சிரிக்காத மனுஷன்லாம் நமக்கு தெரியும்ல, தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே தெரிஞ்சாலும் ராவோட ராவா மறந்துருங்க, ஞாபகம் வச்சுக்கிறாங்க. அதனால நல்ல அருமையான நகைச்சுவையே ஒளிமயமான உலகத்தை உருவாக்குகிறது. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுக்கு, ஒரு நகைச்சுவை நடிகருக்கு நாம் இந்தியாவில் சிலை வைத்திருக்கிறோம்னு சொன்னா, சார்லி சாப்ளினை இன்னும் மறக்க முடியாமல் இருக்கிறோம்னு சொன்னா, அதுக்கு காரணம் நகைச்சுவை தான். எல்லாருமாக சேர்ந்து ஒன்றாக சிரித்தால் நம்முடைய துன்பம், நம்முடைய கோபம், நம்முடைய கவலை, நம்முடைய நோய் எல்லாமே மறைஞ்சு போகும். நான்கிற ஒரு விஷயம் மறைஞ்சு நாம்ங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். நாம சிரிப்போம், மற்றவர்களையும் சிரிக்க வைப்போம். இந்த சிரிப்புக்கு இலக்கணம் இருக்கான்னு கேட்கலாம். ரெண்டே ரெண்டு இலக்கணம் இருக்கு. ஒன்னு, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த சிரிப்பை தனியா செய்யக்கூடாது. இன்னொன்னு, குறிப்பிட்ட நேரத்துக்கு யாரும் சிரிக்காதீங்க. இப்ப எல்லார் வீட்லயும் சாப்பிட்றதுக்கு தூங்குறதுக்கெல்லாம் நேரம் வச்சிருக்கோம். யார் வீட்டுல சிரிக்கிறதுக்கு நேரம் வச்சிருக்கோமா? 8ல இருந்து 8:45 வரைக்கும் சிரிக்கலாம் அப்படின்னு ஒரு போர்டு போட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்? பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து நிப்பாங்க. இப்ப பாரு 8:45 சிரிப்பாங்க வர இவங்க வீட்டுல, ஒரு மாதிரி லூஸ் பையன், அந்த நேரம் போகாத, கடிச்சு வச்சாலும் வச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால சிரிப்போம், மற்றவரும் சிரிக்க வைப்போம்.